கழிவறையில் வைத்து அசலாம் அழைக்கும் என்று கூறலாமா நபிகள் நாயகம் அவர்கள் கூறக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களா ஒரு ஆள் வந்து பாத்ரூமில் இருக்கிறார் பாத்ரூமில் இருந்துக்கிட்டு அஸ்லாமலைங்கிறார் அல்லது நம்ம உந்துட்டு அசலாம் அழைக்கும் அழைக்கும் சொல்லாம்கிறாரு பாத்ரூமுக்குள்ளே இருந்து கொண்டு அசலாம் அழைக்கும் சொல்லலாமா என்பது அவருடைய கேள்வி இது சம்பந்தமாக நசையிலையும் திருமதியிலையும் அபுதாவுதலையும் ஒரு ஹதீஸ் இருக்குது ஒரு சரியான ஹதீஸ் ஐபு உமர் அறிவிக்கிறான் என்ன ஹதீஸ்ன்னா மர்ர ரஜினும் நல்ல நபி சல்லல்லா அலி செல்லம் ஒரு மனிதர் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லம் அவர்களை கடந்து சென்றார் ஓஹோ எபுலு நபி அவர்கள் சிறுநீர் கழித்து ஒரு ஓரமாக என்ன செய்கிறாங்க சிறுநீர் கழித்து கொண்டு இருக்கும்பொழுது அப்படி பேக்கில் அப்படி கடந்து போகிறார் கடந்து போகும்போது ரசூல்லா சிறுநீர்களுக்கு தெரியும் அறியாமை காலத்து மக்கள் தானே நாகரிகம்லாம் பிறகு தான் கற்றுக்கிட்டாங்க காட்டு மிராண்டி மாதிரி இருந்தவங்க தான் அதனால் ஒரு செல்ல மாளிகை ரசூல்லா யூரின் போயிட்டு இருக்காங்க செல்லாமலைக்குறார் அப்போது செல்ல மாளிகை ரசூல்லாவுக்கு அவர் சலான் சொன்னார் பழம் எருத்து அழகி சலாம் ரசூல்லாவுக்கு பதில் சொல்லலை பொதுவாக சலாம் சொன்னால் பதில் சொல்லணும்ல இவர் வந்து ரசூல்லா வந்து யூரின் போயிட்டு இருக்கும்போது என்ன செய்யலாம் அவர் கடந்து போகும்போது ரசூல்லா யூரின் போயிட்டு சலாம் அழைக்க முட்டார் ரசூல்லா அவருக்கு பதில் சொல்லலை அப்படிங்கிற அதீஸ் வந்து நான் செய்ய திருமதி அபுதாபுரில் இருக்கிறது அப்போ ரசூல்லா சொல் அதாவது சலாம் சொல்வதை விட சலாமுக்கு பதில் சொல்வது கட்டாயம் ஆயிடுது சலாம் சொல்வது சொன்னத்து அது சொல்லிட்டாருன்னா நீங்கள் பதில் சொல்வது கடமை அந்த கடமையான ஒரு நிலையில் இருக்கும்போது ரசூல்லா என்ன செய்யலை அவர் சலான் சொன்ன சலாத்துக்கு பதில் சொல்லாமல் இருந்து விட்டார்கள் அப்படின்னா பதில் சொல்ல தேவையில்லை பதில் சொல்ல வேண்டிய இல்லைன்னா சொல்லக்கூடாது நடத்தம் சலான் சொல்லி கூட பேசாமல் இருந்துட்டாங்கன்னா நடத்தும் இது சலான் சொல்வதற்குரிய இடம் இல்லை அதான் எனக்கு அர்த்தம் இது ஒன்றே போதுமானதாக இருக்குது